தமிழ்நாட்டில் மருத்துவ கழிவுகளை அனுமதியின்றி கொட்டுவது கடுமையான குற்றமாக கருதப்படுகிறது. அண்டை மாநிலங்களிலிருந்து கொண்டு வரப்படும் மருத்துவ கழிவுகள் தமிழக எல்லைகளில் கொட்டப்படும் சம்பவம் அண்மை காலங்களில் அதிகரித்து வருகிறது. இதனால் சுகாதாரத்துக்கும் சுற்றுச்சூழலுக்கும் அபாயம் ஏற்படும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இத்தகைய புகார்களையொட்டி சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு மருத்துவ கழிவு மேலாண்மை விதிகளை மீறுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க தமிழக அரசின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்திரண்டாம் ஆண்டு சட்டத்தில் திருத்தம் செய்ய வேண்டும் என கருத்து தெரிவித்திருந்தது. இதன் அடிப்படையில் சட்டமன்றத்தில் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்திரண்டாம் ஆண்டு சட்ட திருத்த மசோதாவை தாக்கல் செய்தார். இந்த சட்ட திருத்த மசோதாவுக்கு தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி கடந்த ஜூன் மாதம் ஒப்புதல் அளித்து கையெழுத்திட்டார். இதன்படி தமிழகத்தில் கள்ளச்சாராயம் தொடர்புடைய குற்றவாளிகள், திருட்டு வீடியோ, மணல் கடத்தல், பாலியல் குற்றவாளிகள் ஆகியோரை விசாரணையின்றி குண்டர் தடுப்புச் சட்டத்தின் கீழ் காவலில் வைப்பது போன்று உயிரி மருத்துவ கழிவுகளை கொட்டுவோரையும் விசாரணையின்றி தடுப்பு காவல் சட்டப்படி சிறையில் வைக்க இந்த திருத்தம் அனுமதியளித்துள்ளது. அதனடிப்படையில் நீர்நிலைகள், பொது இடங்களில் மருத்துவ கழிவுகளை கொட்டினால் குண்டர் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கும் வகையில் திருத்தப்பட்ட சட்டம் ஜூலை எட்டாம் தேதி முதல் அமலுக்கு வந்ததாக அரசிதழ் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி தமிழகத்தில் பொது இடங்களில் உயிரி மருத்துவ கழிவுகளை பயோமெடிக்கல் வேஸ்ட் முறையற்று குவித்து பொது சுகாதாரத்திற்கும் சுற்றுச்சூழலுக்கும் கடும் அபாயத்தை ஏற்படுத்தினாலோ, அண்டை மாநிலங்களில் இருந்து மருத்துவ கழிவுகளை கொண்டு வந்து தமிழகத்தில் கொட்டினாலோ உயிரி மருத்துவ கழிவு மேலாண்மை விதிகளை மீறியதாக கருதி நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்படும் ஆணைக்கு சமமாக விசாரணையின்றி குற்றம் செய்தவர் குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படுவார்கள். மேலும் இதில் சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு எதிராக பொது அறிவிப்பும் வெளியிடப்பட்டு அத்தகைய நபர்களின் சொத்துகளையும் பறிமுதல் செய்ய இந்த சட்ட திருத்தம் வகை செய்கிறது. வெளிமாநிலத்தில் இருந்து தமிழகத்தில் வந்து மருத்துவ கழிவுகளை கொட்டுவோருக்கும் இது பொருந்தும்.